இறைவனிடம் வேண்டுதல் வைப்பது சாதாரண மனிதர்களின் பொதுவான இயல்பு. ஆனால் அதைக்கூட பாரதி, ஔவை போன்றவர்கள் எனக்கு தேவையானதைக் கொடு, இதை செய் என்று கேட்கத்தான் செய்திருக்கிறார்கள். முருகன் தன் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு பழனிமலைக்குச் சென்ற பொழுது, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ ஏறுமயில் ஏறி ஈசனிடம் நாடு இன்முகம் காட்டவா நீ ஏற்றுக் கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ என்றும், உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு என்று கடவுளுக்கு ஆணையிடும் மரபு நம் தமிழரிடம் இருந்திருக்கிறது. பாரதி கூட அன்னை பராசக்தியிடம் சக்தி கொடு என்றார். விநாயகரிடம் சென்று எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி என்பார். பாரதி இறைவனிடம் கெஞ்சுவதோ அழுவதோ இல்லை. இதை எனக்கு செய்து தருவது உன் வேலை என்றார் முண்டாசுக் கவிஞன் பாரதி விநாயகரிடம். ஔவை பாரதிக்கு முன்பே ஓர் ஆள் இறைவனுக்கு ஆணையிட்டிருக்கிறார். 1200 வருடங்களுக்கு முன்பே. அவர்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள். அணியாரூர் புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றமிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் என்றவுடன் இறைவன் காட்சி தந்தார். இறைவனுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் இடையில் நடந்த உரையாடல். இறைவன் என்ன வேணும்? திருவாரூர் கோயிலில் நீ குவித்து வைத்திருக்கும் செல்வத்தில் மூன்றில் ஒரு பங்கு வேணும் என்று சொல்ல, அவ்வளவா என்றார் இறைவன் தியாகராஜர். ஆமாம், தந்துவிட்டு அடுத்த வேலையை பாரு. இல்லன்னா இந்த இடத்தை விட்டு நீ நகர முடியாது என்று மிரட்டினார் சுந்தரமூர்த்தி நாயனார். திண்ணென என்னுடல் விருத்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்றேன். நாளை கண்ணறையன் கொடும்பாடேன் என்றுரைக்க வேண்டாம். வறுமையில் இருக்கும் எனக்கு பொன் பரிசிலை அள்ளித் தரவில்லையேல் பெருமானே உன் திருமேனி வலிக்க வலிக்க உன்னை வலைபோல் இறுக்கிப் பற்றி விடுவேன். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பிறகு வலிக்குதடா கொடியவனே இரக்கமில்லாதவனே என்று என்னை நீ திட்டியும் பயனில்லை என்று இந்தளவு இறைவனை மிரட்டியவர் யாருமில்லை என்கிறது புராணங்கள். அப்படி மிரட்டியிருக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இப்படி இறைவனை கூட உரிமையுடன் அழைத்து ஆணையிட்டு பேச தமிழரைத் தவிர வேறு யாரால் முடியும் என்றே காட்டுகிறது சிவநெறி தமிழர் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனிடம் நடத்திய இந்த உரையாடல். நன்றி.